வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற கலைப்பொருட்கள் எல்லாம் ரொம்ப அழகான பொருட்கள். நிறைய பேர் பூஜா சாமான்லாம் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் கூட வந்திருக்குங்க. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான கலைநயம் இருக்குங்க. நம்ம காட்டக்கூடிய பொருட்களில் சில பொருட்கள் வெண்கலம், சில பொருட்கள் பித்தளை இருக்குது, அப்புறம் காப்பரும் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது டம்ளர், வைரப்பட்ட டம்ளர். ரொம்ப அழகானதாக இருக்குது, பாலிஷோடு இருக்குது. வேணுன்றவங்க கேட்கலாம். கனமாக இருக்குது. அடுத்தது சின்ன பாலாடை. இந்த பாலாடை பார்த்திங்கன்னா அகல் மாதிரி இருக்குங்க. இது வெண்கலம், வாய்ப்பகுதி சின்னதாக கூர்மையாக இருக்குது, பிடிக்கிறதுக்கும் வாட்டமாக இருக்குது. இது பாதம் வைக்கிறது, கீழே வைக்கக்கூடிய பொருள். இந்த இடத்துல வைக்கிற மாதிரி நல்ல அமைப்பாக இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்குறது விபூதி மடல்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் உப்பு மரவைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதை பார்க்குறவங்க பழங்காலத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க பாட்டி. அது என்னன்றதை எனக்கு போடுங்க. இது வார்ப்பு தாங்க. கீழே பாருங்கள், பாதம் வச்சு அந்த வார்ப்புன்றதை காட்டுது. பிடியும் அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வளைஞ்சு கொடுத்து கையில் எடுக்கிற வாக்கில் இந்த பிடி இருக்குது. இது வெண்கலம் தான். நல்ல ஒரு அமைப்போடு இருக்குங்க. அந்த லைன்ஸ் எல்லாம் கட்டிங் நல்லா இருக்குது. இப்போ நாம் பார்க்குறது ஒரு முக்காலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இந்த முக்காலி பார்த்திங்கன்னா ஒரு 5 தாமரை இருக்குது, ஸ்வஸ்திக் இருக்குது, பஞ்சகமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியது. நல்லா எல்லா இடத்துலையும் சலங்கைகள் அழகாக இருக்குது. கால் கூட பாதத்துக்கு காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க. தனித்தனியாக இருக்குது, அதை அழகாக ரிவீட் அடித்து வச்சுருக்காங்க. இது ஒரு அகப்ப கரண்டிங்க. நம்ம பாட்டிலாம் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, ஆப்பம் ஊற்றுறதுக்கு சீரட்டை, அந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு குச்சியை சொருகி வச்சுருப்பாங்க. அதே ஸ்டைலில் இந்த கரண்டி பண்ணியிருக்காங்கங்க. நல்லா இருக்குது. இதில் பேர் இருக்குது பாருங்கள், செட்டிமாரோட்டு கரண்டின்னு நினைக்கிறேன் நான். சுப்புன்னு ஒன்று இருக்குது, பேர் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. எப்போவுமே ஒரு நினைவு இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் கவனமாக இருக்கிறவங்க அவங்க. அடுத்தது ரசம்வாளி. ரசம்வாளி நம்மளோட வீடியோவில் எல்லா 3 வீடியோலேயும் இருக்குது, அடிக்கடி கேட்குறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான ரசம்வாளிங்க. போன தரம் பார்த்திங்கன்னா இந்த மூக்கு தனியாக ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதில் எல்லாமே ஒன்றா அமைஞ்சிருக்கு.
ஆனால் இந்த பிடி மாத்திரம், இந்த பீடிங் கரெக்டாக அதே மாதிரி இருக்குது. காப்பர் ரிவீட் வச்சு அதில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இந்த 3 ரிவீட் கரெக்டாக காப்பர் வச்சுருக்காங்க. டின் கோட்டிங்கோடு இருக்குது. வேணும்னா கேளுங்க. இது வந்து இந்த ஆர்த்தி விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அப்போ முதல் விளக்காக இதை ஏற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எல்லா இருக்கிற விளக்குங்க எல்லாத்தையும் கொண்டு போய் ஏற்றுவாங்கங்க இதை வச்சு. இதனோட அமைப்பு பார்த்திங்கன்னா கீழே ஒரு குட்டி பானை மாதிரி இருக்குது. பிரிமனை வச்சு கீழே அது மேலே பானையை வச்சா மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு அமைப்போடு இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒரு கூர்மை, அதை பிடிக்கிறதுக்கு பிடிப்போடு வச்சுருக்காங்க. கரண்டி போட்டு தொலைஞ்சிராமல் இருக்கிறதுக்கு சங்கிலியும் இருக்குது அதில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது விளக்கு வைக்கிற ஸ்டாண்டுங்க. அகல் விளக்கு இதில் ஏற்றி வைப்பாங்க. வாசலில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல மாட விளக்கு வைக்கிறதுக்கு கீழே அகல் விளக்குகள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு வைப்பாங்க. ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்றா தான் இருக்குது. ரொம்ப நெடுங்காலத்துக்குரியதுங்க, பழமையான பொருள் இது. ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அடுத்தது வந்துட்டு ஒரு முந்திரி கூஜாங்க. இல்லைங்க, முந்திரி கூஜா இல்லை, இது வெள்ளரிக்காய் கூஜா. வெள்ளரி கூஜா அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், வெள்ளரிக்காய் டைப்லேயே இருக்கும். பொடி அவ்வளோ கனங்க பாருங்கள். அடையிலையும் அழகாக பாலிஷ் பண்ணிட்டோம் அந்த தரம். இந்த மூடி அவ்வளோ கனம் இருக்குங்க. மூடியே நல்ல கனமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு கலைப்பொருள் தான். சிங்கம், சிங்கம்னு சொல்கிறக்கூடிய சிங்கம், அரிமான்னு சொல்லுவாங்க. ரெண்டு இருக்குது. நல்ல பிடரியோட ரெண்டும் ஒன்று போல் இருக்குது. பாருங்கள், இது பிடரி எல்லாம் கூட அந்த வார்ப்புலேயே கொடுத்துருக்காங்க. எல்லாம் கை வேலைப்பாடுங்க. அந்த காலத்தில் கால் நகங்கள் அதெல்லாம் நல்லா தெரிகிற மாதிரி, வாலும் நல்லா நீட்டாக வளைஞ்சிருக்கு. காது, கண், முகமெல்லாம் மூக்கு முழியுமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த சிங்கம் இருக்குது. யார் வீட்டை அலங்காரம் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உடனே வருவீங்க. ஒரு செட்டு தான் இருக்குங்க. இருக்கிறது யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு முதல்ல கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்றேங்க. அடுத்தது ஒரு விளக்குங்க. போன தரம் போட்டோம் தெரியுங்களா, பெருமாள் விளக்கு. அதே மாதிரி விளக்கு தான் இது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அந்த கூம்பு இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நாமம் தெரியுதுங்களா? நாமம் அழகாக தெரியுதுல்ல. அந்த அந்த ஸ்டாண்டு மேலே வச்சு தான் அழகாயிருச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதவு இருக்குது இல்லையா, கதவுல அலங்காரப்படுத்தக்கூடியது இது. எப்படி அலங்காரப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோல் பண்ணி அதுக்குள்ளே இதை சொருகி அந்த பக்கம் நெட்டை போட்டுருவாங்க. ரெண்டு சிங்கம் கத்தி சண்டை போடுற மாதிரி இருக்குது. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, சிங்கங்களாக இருக்குது. இடையிலையும் ஒரு சிங்கம் தலை இருக்குது. இது ஒரு அலங்கார பொருள் தாங்க. பழைய காலத்துதுங்க. வெண்கலம் பழைய காலத்துது.
இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பிரியாணி தெக்ஸா. சைவம் அசைவம் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. இதிலெல்லாம் தம் பிரியாணி பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். என்கிட்டேயும் ஒரு 150 170 வருஷத்து பானை இருக்குங்க ஒன்று தனியாக. கீழே பார்த்தீங்கன்னா பித்தளையில் இது கொடுத்துருக்காங்க ஒரு அளவு வரைக்கும். அதுக்கப்புறம் செம்பில், அதாவது காப்பரில் கொடுத்துருக்காங்க. உள்ளெல்லாம் பாலிஷ் நல்லா இருக்குங்க. பாத்திரம் நல்லா வெயிட்டுங்க, நல்லாவே வெயிட் இருக்குது. கேளுங்க வாட்ஸ்அப்பில், நான் அது என்ன வெயிட் இருக்குது என்ன ஹைட் இருக்குன்னுலாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு விவரம். இது பெருசாக சொல்ல சொல்ல லாங்காக போயிட்டே இருக்குங்க. அதனால தான் நான் உங்களுக்கு பாத்திரங்களை காட்டிடுறேன். அடுத்தது போன வாட்டி போட்டேன் தெரியுங்களா, ஒரு குட்டியாக இருந்தது இதே மாதிரி. இது நல்லா பெருசு, கையகலம் வருது பாருங்கள். வார்ப்புக்கு அவ்வளோ கெட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல அவ்வளோ கெட்டியாக இருக்குது. உள்பக்கமும் நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு பிசிறும் இல்லை, கரெக்டாக இருக்குது. வெண்கலம் இது, நல்ல வெண்கலம். அதுவும் வெண்கலம் தாங்க. அது தெரியல எனக்கு முதல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க வெண்கலம் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு வெண்கல சந்தன கிண்ணம், கிண்ணம்னு சொல்கிறாங்க, கும்பான்னு சொல்கிறாங்க. சந்தன கிண்ணம் நல்ல வெயிட் உள்ளது. இந்த ஃபங்க்ஷன்லலாம் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடியது. வேணுன்றவங்க கேளுங்க, கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பானைங்க. தயிர் பானைன்னு சொல்லுவாங்க. இது தயிர் உர ஊற்றி வைப்பாங்க அந்த காலத்தில். அந்த பானை மாதிரி இருக்குது. Different style. கீழே கீழே அகலமாக வச்சு மேலே போக போக குறுகலாக நல்லாயிருக்கு. இதனோட இது தகடு பார்த்திங்கன்னா இவ்வளோ திக்னஸ். அதுதான் நான் அதில் காட்டியிருந்தேன் உங்களுக்கு, அது பார்த்துருப்பீங்க நீங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மோர் டம்ளர். உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறது மோர் டம்ளர் தூக்கு. மோர் டம்ளரில் பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்களேன். எல்லாம் கை வேலைப்பாடு, மேலேயும் இருக்குது கீழேயும் இருக்குது. அழகான அமைப்பு. உள்ளே காட்டுறேன் பாருங்கள். அது அவ்வளோ தெளிவாக உள்ளே சுத்தமாக பாலிஷ் பண்ணியிருக்கோம். இது அவுட் சைடு, இது இன்னில் உள்பக்கம் இருக்கக்கூடியது. அப்படியே ஜொலிக்குது தங்கம் மாதிரி. நல்ல ஹைட்டுங்க, நல்ல ஹைட்டு. மோர் எப்படி குடிப்பாங்க மோர் டம்ளரு, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம பாட்டி வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்குது இது. இதுக்கு அடுத்து நாம் பார்க்குறது ஒரு தூக்கு சட்டியை பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஆமாம், தூக்குச்சட்டி, தூக்குவாளி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அதனால் காப்பர் ரிவிட்டோடு உள்ளது. டின் கோட்டிங் மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. இது அந்த காலத்து சீதனம்னு தான் நினைக்கிறேன். பழைய புழங்கவே இல்லைங்க, அப்படி அப்படியே வச்சுருந்துருக்காங்க. இப்போ நம்ம புழங்குறதுக்காக அனுப்பியிருக்காங்க. யார் வாங்குறாங்களோ அவங்க புழங்குவாங்க.
புழங்கு பொருள் அப்படின்னே ஒரு இது போடலாம். நான் எல்லாமே புழங்கு பொருள் தான் நிறைய போட்டுட்ருக்குறோம் நாம். இது சின்ன தூக்குவாளி. அதுக்கு அடுத்து உள்ளது பெரிய தூக்குவாளிங்க. காட்டுறேன் பாருங்கள். இந்த தூக்குவாளி நல்ல அகலங்க, அகலமும் இருக்குது நீளமும் இருக்குது. இதுலேயும் அதே காப்பர் ரிவிட் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா டின் கோட்டிங் எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு இம்மி கூட மாறாமல் இருக்குது டின் கோட்டிங். கலர் மாறி எல்லாமே வெள்ளி ஈயங்க அந்த காலத்தில் போட்டதெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் ஈயம் கம்மியாக வருது, ஒன்றும் பண்ண முடியல. நம்மளா சொன்னால் தான் வெள்ளி ஈயம் போட்டு தராங்க. கொஞ்சம் காஸ்ட்டு ஜாஸ்தியாக கேட்குறாங்க, பரவாயில்லன்னு போடுறாங்க சிலர். இது உள்ளே பாருங்கள் வெள்ளியம் எப்படி இருக்குது, கை தொட்டால் சில்லுன்னு இருக்குது. என் கையளவுக்கு இருக்குங்க ஆழம். நான் மூடி வச்சு மூடி காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழகாக போய் உட்காருது. நல்ல அமைப்பு. இது ஒன்று பெருசு, அது ஒன்று சின்னது, ரெண்டு இருக்குங்க. ரெண்டையும் வேணும்னாலும் ஒன்றா தருவேன், இல்லை தனித்தனியாக கேட்டிங்கனாலும் கொடுப்பேன். இப்போ எல்லா பொருளையும் ஒரு தரம் காட்டுறேன் பாருங்கள். இது தூக்குவாளி, அந்த பக்கம் இருக்கிறது பெரிய தூக்குவாளி. இந்த குண்டான் சின்ன குண்டான், வெங்கல குண்டான், காப்பர் பாத்திரம், பிரியாணி தேக்ஸா.